I call beloved Ustad to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வாரந்தோறும் ஒவ்வொரு வாரமும் தேசிய கொடி ஏற்றக்கூடிய நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று சிறப்பான ஒரு கொடை வள்ளலாக இருக்கக்கூடிய சமத் ஹாஜியார் அவர்கள் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் யாரெல்லாம் அவர்களிடத்திலே பணி இஹ்லாசான முறையிலே பணிபுரிகிறார்களோ எல்லோருக்கும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. தொடர்ந்து சிறப்பான முறையில் கம்பத்தில் வந்து ஒரு பெரிய அமைதி புரட்சி அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. குறிப்பாக ஜமாத்துடைய, நம்முடைய வாவேர் ஜமாத்துடைய இன்றைய கட்டமைப்பு வந்து மொத்த தேனி மாவட்டமும் தமிழகமும் திரும்பி பார்க்கிற அளவிற்கு இன்றைக்கி ஜமாத்தை வந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அதற்கு அல்லாஹு தாலா, அல்லாஹ் யாருடைய விஷயத்தில் ஹைரை நாடுறானோ அல்லாஹு தாலா இந்த தீனுடைய வேலையை வாங்குவதற்கு அல்லாஹ் அவர்களை பயன்படுத்துவான். அதாவது சில பொறுப்புகளை வந்து நம்ம தேடி போகணும், சில பொறுப்புகளுக்கு அல்லாவே செலக்ட் பண்ணுவான். அதுதான் ஜமாத்துடைய பொறுப்பு அப்படின்றது. அப்படி இருக்கிற போது இந்த ஜமாத் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் ஜெயின்லாபுதீன் அண்ணனுடைய தலைமையில், சமது ஹாஜியார் அவங்களுடைய அந்த தலைமையில் இன்னைக்கு ரொம்ப ஒற்றுமையோட ஒரு காலத்தில் உத்தமபாளைய ஜமாத்தெல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கடந்த அந்த கிட்டத்தட்ட 8 பணிகளை அவங்க முடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு பணிலாம் என்னென்னா, கபருஸ்தானுடைய அந்த மண் வந்து மக்கர் அந்த தன்மை இழந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் ஒரு சிறப்பான சவாலான பணி எடுத்து அரசை சந்தித்து அதிகாரிகளை சந்தித்து அதற்கான வேலைகளை செஞ்சு இன்றைக்கி மாஷா அல்லாஹ் ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாங்க. கட்டட வேலையாக இருக்கட்டும், அதனுடைய ஆடிட்டோரியமாக இருக்கட்டும், அல்லாஹு தாலா அவர்களுடைய பணிகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் நம்ம மௌத்தாகிறதுக்கு முன்னாடி ஏதோ இது மாதிரி சமூக பணியை செஞ்சுட்டு நம்ம மரணிக்கணும். அப்போ தான் நம்ம மரணித்த பிறகும் கூட நம்முடைய நன்மை நம்முடைய கபருக்கு வந்து கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிறைய பணிகளை அல்லாஹு தாலா சமது ஹாஜியாரின் மூலமாக செய்ய வைக்கிறான். இன்னும் மென்மேலும் அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுளையும் கொடுத்து இன்னும் நிறைய ஜமாத்துடைய பணிகளை, சமூக பணிகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். மாணவர்கள் வந்து இன்னும் உடனே இப்போ ரெடியாகி அல் அஸ்ஹர் ஸ்கூலுக்கு வேறு போக வேண்டி இருக்குது. நேற்று கூட நம்ம பேசணும். அதாவது வளரும் பயிர் முளையிலேயே தெரியுன்ற மாதிரி உங்களுக்கு இந்த ஒரு ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு திறமையை கொடுத்துருக்கான். நம்ம மாணவர்கள் யாரும் எதுலேயும் சளைச்சவர்கள் அல்ல. நிர்வாக திறமையில், உஸ்தாத் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு கூட்ட தெரியுதா அது கூட ஒரு திறமை தான், ஒருத்தனுக்கு நிர்வாகம் பண்ண தெரியுதா அதுவும் திறமை தான். அப்படி நம்முடைய மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு திறமைகள் இருக்குது. இதை நீங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஏற்ற களமாக இந்த அத்தாய் அரபிக் கல்லூரி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தையும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு கண்குளிர்ச்சியான பிள்ளைகளாக, சாலிகான பிள்ளைகளாக, உங்களுடைய பெற்றோர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹு தஆலா உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த பொது தேர்வில் 10th 11th 12th நல்ல மதிப்பெண்களை இன்ஷா அல்லாஹ் அடையணும். நீங்கள் ஒருத்தர் கூட ஃபெயில் ஆயிடக்கூடாது. அல் அஸ்ஹர் ஸ்கூல் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, இலாஹி ஸ்கூல் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அது சரியான முறையில் பயன்படுத்தி இந்த கம்பத்தில் ஒரு சிறந்த மதிப்பெண் எடுத்து ஒரு மதரசா மாணவரா அவரால் இவ்வளோ மார்க் எடுக்க முடியுமான்னு நீங்கள் நினைக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கணும். மற்றவங்களாம் அப்படி கிடையாது. ஒருத்தன் ஸ்கூலுக்கு வர்றான்னா எப்படி வர்றான்னு நீங்கள் பாருங்கள். அவன் எந்திரிக்கிறதே 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறான். எந்திரிச்சா அதுக்கு பிறகு, ஆனால் நீங்கள் 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறீங்க, குர்ஆன் ஓதுறீங்க, அதை தாண்டி பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, ஒழுக்கமான முறையில் இருக்கீங்க, டிவி பார்க்கறது இல்லை, எந்த தேவையற்ற விஷயங்களும் இல்லை. கெட்ட கெட்ட விஷயத்துல செய்யக்கூடியவன் உயர்ந்த மதிப்பெண் எடுக்கிறத விட இவ்வளோ ஒழுக்கமான மாணவர்களாகிய நீங்க ஒரு உயர்ந்த மதிப்பெண் எடுத்து இன்ஷா அல்லாஹ் சாதனை படைக்கணும். இன்ஷா அல்லாஹ் நான் அடிக்கடி அதான் சொல்றது, நல்ல மார்க் எடுங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல நம்ம ஒரு பெரிய விழாவை எடுத்து அந்த மார்க் நல்ல மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு நம்ம கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு விழாவை கூட இன்ஷா அல்லாஹ் நம்ம ஏற்பாடு செய்வோம் அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த சமதாஜியார் அவர்களுக்கும் அலிமன்னன் அவர்களுக்கும், தொடர்ந்து நம்முடைய அத்தாய் அரபிக்கல்லூரியுடைய வாரந்தோறும் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஒரு சிற்றுரை ஆற்றி நமக்கு ஊக்கம் தந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனித புனிதராக எல்லாரிடத்திலையும் அழகான நற்பெயரை பெறக்கூடிய, சமூகத்தில் வந்து குட்வில் வாங்குறன்றது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு எத்தனையோ பேர் நல்ல குட்வில் வாங்குற மாதிரியே தெரியுது, திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு அவர் டிவியில் வந்த பிறகுதான் தெரியுது, ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இவர் இருக்காரான்ட்டு. ஆனால் சமூகத்தில் எல்லா தரப்புலையும் ஒரு குட்வில் வாங்குறதுன்றது ஒரு மிக கஷ்டமான விஷயம். அப்படிப்பட்ட குட்வில்ல வாங்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராகத்தான் அலிமன்னன் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இன்னும் சிறப்பான முறையில் சமூக பணி ஆற்றக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.